அனைவருக்கும் வணக்கம். நான் இந்த முள்ளிவாய்க்கால் விஷயம் ஒன்று போட்டிருந்தேன். நான் நிறைய பேர் கொமெண்ட் பார்க்குறேன். முழுசாக நீங்கள் வீடியோ பார்க்கலைன்னு நினைக்கிறேன். இந்த கொமெண்ட் பண்ணுற ஆக்கள் வந்து முன்னுக்கு நான் சத்தம் போட்டு கதைக்கிறத மட்டும் பார்க்குறீர்கள், ஃபுல்லாக நீங்கள் வீடியோ பார்க்கல. என்ன காரணத்தை நான் இதை சொல்கிறேன்னு சொன்னால், ஃபுல்லாக வீடியோ பார்த்தா உங்களுக்கு விளங்கும். அந்த பெனர் பெனரை வந்து இழுத்து கிழிச்சதுக்கு பிறகு தான் நான் ஆவசத்தில் பேசினேன். சரிதானே? நான் ஆவசப்பட்டு பேசினேன். ஒரு ஒரு மனுஷன் ஒரு ஒரு சகோதரங்கள்ட்ட நினைவு பதாதையை கிழிச்சால் அவனுக்கு வர வேண்டிய கோபம் வரும். அதே கோபம் தான் எனக்கும் வந்தது. நான் மற்ற உங்களுக்கெல்லாம் பதில் சொல்லணும்னு எனக்கு அவசியம் இல்லை. ஆனால் நிறைய உறவுகள் வந்து தம்பி அப்படி போடணும், தம்பி சகோ அப்படி போடக்குள்ளே நான் அவையில் அவைகளுக்கு நான் விளக்கம் சொல்லணுமெண்டாக்காண்டி தான் சொல்கிறேன். அப்போ அந்த அந்த ஒரு மரியாதையாக்கு எனக்கு கொமெண்ட் பண்ண கூட அதை கூடாமல் பண்ணல, ஏன் தம்பி என்னத்துக்குடா என்ன ஏன்டா அப்படி செய்த நீ என்று கேட்கணும். அதுக்காக தான் நான் இந்த இந்த விஷயத்தை சொல்கிறேன். இந்த வீடியோவில் மேலுக்கு போட்டிருப்பேன்னு பாருங்கோ, அந்த அவையல் பேனர் புடுங்கினாக்கள்கிட்ட வீடியோ சரியோ, அதை நான் ஷோர்ட் பண்ணி கட்டாக்கி ஷோர்ட் வீடியோவாக போடுறேன். மேலுக்கு வரும். கீழே பாருங்கோ, நான் ஆரண்டு தெரியும். எங்களுடைய அப்பா தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முள்ளியவள தூலிமுள்ளத்தில் விளக்கேற்றினவர். நாங்கள்லாம் புல் பங்களிப்பு செய்த நாங்கள். அதோடு சேர்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து நாங்கள் விளக்கு வைக்கல, எங்களுடைய அப்பாவை வைக்க நாங்கள் விடையலை. என்ன காரணம்னு தெரியுமா? எல்லாற்ற மாவீரருக்கும் அந்த உரிமை வந்து சேரணும். எல்லா மாவீரற்ற அப்பா அம்மாவுக்கும் அந்த உரிமை போய் கிடைக்கணுமென்றக்காண்டி வேறு ஒரு அம்மாவைத்தான் நாங்கள் விளக்கேற்ற நாங்கள் விட்டு நாங்கள். ஏன் தெரியுமா? நான் தமிழனன்றக்காண்டி பெருமையாக தான் நான் கதைப்பேன். நான் பெருமைப்பட்டு தான் நான் எந்த விஷயத்தையும் சொல்லுவேன். நாங்கள் வந்து அப்படி தான் விட்டு கொடுத்த நாங்கள். எங்களுடைய அப்பா தான் காலம்புறா விளக்கு வைக்கணும் அப்படி நான் கர்வத்தோட திரிஞ்சாலே இல்லை. எல்லாற்ற மாவீரற்ற அம்மா அப்பா வந்து அதில் விளக்கேற்றினால் அவைகளுக்குரிய அங்கீகாரம் கிடைக்கும். எங்களுடைய அப்பா விளக்கேற்றக்குள்ள எனக்கு பெரிய ஒரு கௌரவம், பெரிய ஒரு என் அண்ணா செத்தாலும் இப்படி ஒரு இப்படி ஒரு தமிழ் சனத்தின் இவ்வளவு இதுக்குள்ளேயும் எங்களுடைய அப்பா ஏறி விளக்கேற்றுறாரு எங்களோட அண்ணா கடை பேரை சொல்லின்னு சொல்லி நான் பெருமையாக கர்வத்தோட நான் இன்றைய வரைக்கும் திரிகிறேன். அதே மாதிரி இங்கே இருக்கிற அம்மாவோ அப்பாவோ அவேண்ட மாவீரர் பிள்ளைகள்ட்ட தாய் தகப்பன் விளக்கு வைக்கணும்னு தான் நாங்கள் போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நாங்களே விட்டு நாங்கள் அப்பா அப்படி ஒரு ஆள் வைக்கட்டுமெண்டு என்னைய வந்து கேட்டவேல், அந்த இந்த குழு இது செய்கிறவேல் வந்து கேட்டவேல் என்ன தம்பி என்று நான் சொன்னேன், இந்த முறை அப்படி இல்லை, நீங்கள் இந்த முறை வேறு யாரும் வைக்கட்டும், எல்லாருக்கும் உரிமை இருக்குது அப்படி தான் நான் சொல்லிட்டு விட்டுனேன். சரிதானே? எங்கட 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 குடும்பத்துக்குள்ளேயே நான் இப்போ நான் ஒரு ஆள் தான் இந்த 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 பாதையை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். மற்ற எல்லா சகோதரங்களும் அவையில் அவைன்ற வேலையை பார்த்து கொண்டு தங்கட பாடில் இருக்கணும். என்ன காரணம்னு சொன்னால், அவைகளுக்கு பிள்ளைகள் குடும்பம் குட்டி அப்படி யோசிச்சு போனேன். எனக்கும் ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் இருக்குது, எனக்கும் குடும்பம் இருக்குது, நானும் அதை யோசிச்சுட்டு விட்டுட்டு போயிடுவேன். ஆனால் எனக்கு என் அம்மா அப்படி வளர்க்கல என்ன. என்ன காரணம்னு சொன்னால், என் அம்மா வந்து அண்ணாக்கள் செத்த அண்ணாக்கள் வரிப்பணத்திலையும் பேஸில் வந்த புட்டு புட்டு சம்பல் பருப்பு கறி அதுலேயும், மற்றது வந்து எங்களுக்கு வந்து மாவீரர் குடும்பம் என்று சொல்லி ஒரே ஏக்கர் வயல் விதைக்க தந்தது. அந்த வயலை வெட்டியும் அந்த நெல்லிலையும் வச்சு தான் எங்களுக்கு சோறு தந்தவா அம்மா. எங்களுடைய அம்மா எங்களுக்கு அப்படி தான் சாப்பாடு தந்தவா. அப்போ அண்ணாக்களுக்கு அது ஞாபகம் இருக்கோ இல்லையோ, எனக்கு அது ஞாபகம் இருக்குது. நான் வந்து எந்த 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 இதை ஓர்மம் எந்த ஒரு கௌரவம் எந்த ஒரு இதை விட்டு கொடுத்து நான் யார்கிட்ட இறங்கி போக மாட்டேன். அதில் நடந்த சம்பவம் புலையன்றதை நான் தெரிஞ்சபடியாக தான் நான் இப்படி கதைச்சேன். இந்த மெக் கலண்டு விழுந்து போச்சுது. குரல் பதிவு என்னட்ட இல்லை, உண்மையை நான் சொல்கிறேன், நான் பொய் கதைக்கணுமென்ற அவசியம் இல்லை. அவையல் மேலே பாருங்க, அவையல் என்ன செய்யணுமென்று பாருங்க. சரி, நான் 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 சொல்லிட்டேன், அந்த நம்பர் இருந்த இதை வந்து நான் அழிக்கிறேன்னு சொல்லி உடனே பெயிண்டும் ப்ரெஸ்ஸும் வேண்ட உடனே விட்டுட்டேன். உடனே நான் விட்டுட்டேன். ஏன்னு சொன்னால் நாங்கள் வந்து இதில் இதாக இருக்கக்கூடாதுன்றக்காண்டி உடனே விட்டுட்டேன். அது பெயிண்டும் ப்ரெஸ்ஸாலேன்னா அழிக்கலாம் பெனட் இது. நான் உடனே விட்டுட்டேன். அப்போ பொறுங்கன்னா ஆக்கள் போயிட்டுதான்னு சொல்லி கொண்டே நிற்கக்குள்ளே ஒரு ஆள் பிடிச்சார், அடுத்தவர் பிடிச்சார், இழுத்தார், பிடுங்கிச்சுனா அந்த அந்த பெனரை பாருங்க நீங்கள், அவையல் போ எப்படி கசக்கி கொண்டு போகிறானுன்றதை பாருங்க அவர். ஆ அப்படி செய்யக்கூடாது. மற்றது இன்னும் ஒரு பேர் சொல்லி நான் முள்ளி வாய்க்கால் முள்ளி வாய்க்கால் மக்கள் நினைவு ஏந்தல் மாவீர நாள் வேறுண்ட. அதான் அதான் நான் சொல்கிறேன், உங்களுக்கு கூட விளக்கம் தெரியலையே ஐயா. முள்ளி வாய்க்காலில் முள்ளி வாய்க்காலில் வந்து மக்கள் மட்டும் இல்லை ஐயா, மாவீரர். உங்களுக்கு என்ன ஐயா தெரியும்? ஆ முக்காவாசி போராளிம்பெல்லாம் அதில் ஐயா செத்தவங்கள், அதுக்குள்ளான ஐயா கடைசியில் செத்தவங்க கனவு. ஆ ஒரு அறுப்பும் இல்லாத மாதிரி கொமண்டு போடுவீர்கள். என்னென்னு கேட்டால் அது மாவீர நாள் கொண்டாடலை, இது முள்ளி வாய்க்கால் நாள் கொண்டாடலு. பொதுவாக கொண்டாடக்குள்ள எல்லாருக்கும் எல்லாம் ஒன்று தான். மாவீரருக்கு புறம்பு, மக்களுக்கு புறம்பு இங்கே கொண்டாடல. அது வன்னியில் மக்களும் சரி போராளியும் சரி ஒரே ஒரே இனம்தான். மாவீரர் மக்கள் எல்லாம் ஒரே இனம்தான். அதைத்தான் நீங்கள் புரிஞ்சு கொள்ளுங்க. இங்கே போராளிகள் வேறையா இருந்தால் மக்கள் வேறையா இருந்தால் எல்லாம் ஒன்றும் இல்லை. நான் சின்ன பொடியை நான் பேக்க, எனக்கு பதினாலு வயசு இருக்குமென்னு நினைக்கிறேன். எனக்கு வயசு சரின்னா நானும் போராளி தான், சரிதானே? விளங்கி கொள்ளுங்கய்யா. சும்மா நான் பொழுதுபோக்குக்கு இந்த வலைதளத்தை நான் பயன்படுத்த வரையில. நான் வந்து அந்த அந்த என்ன என்ன சில பேர் யோசிப்பின, நீங்கள் யூடியூப்பர் தானே என்று போடுனோம். ஐயா நான் யூடியூப்பில் காசு சம்பாதிச்சு நான் எடுத்துட்டு போவேன், நான் வரையில. நான் வந்த காரணமே வேறு. நான் வந்து அந்த அந்த ஒவ்வொரு மனுஷர்கிட்ட போய் உதவி உதவி என்று கேட்க சில பேர் உதவி தருவினோம், சில பேர் உபத்திரம் படுத்தினோம். சரியா, உதவி என்ற பேரில் உபத்திரப்படுத்தினோம். நான் அதுகளெல்லாம் வந்து சரியாக வேதனைப்பட்டதால நான் யோசித்தது யூடியூப் யூடியூப் சேனலால் நல்லா உழைக்கிறோம்ன்றாங்க. ஆ அப்போ நானும் உண்ட துறப்பம், நான் அதை சிம்பிளாக நினச்சி திறந்து விட்டுட்டேன். யூடியூப் சேனல் உண்ட துறப்பம், இதில் வருமானம் வந்தால் இந்த கஷ்டப்படுற மக்கள் யார் யார் என்னைய கேட்கணுமோ ஃபோன் பண்ணி தம்பி கஷ்டம்னு சொல்லினமோ கொடுப்போம். இப்படித்தான் ஐயா நான் யோசிச்சு அதை திறந்தது. அதை திறந்துட்டு அதுக்கு வீடியோ போடுறதுக்கு நான் யோசிச்சோண்டு இருப்பேன், என்னத்தை போடுவோம் எதை போடுவோம், என் வேலை செய்கிறத தான் நான் கூட போடலை. எனக்கு வேறு கண்டென்ட் எடுக்கிற ஐடியா இல்லை.
அவ்வளவுதான். அதால் நான் விளக்கமாக சொல்கிறோம், குறை நினைக்காதேங்கோ. இந்த வீடியோக்குள்ளே முழுசாக பார்த்துட்டு கொமெண்ட் அடிங்க ஐயா. நானும் நானும் சும்மா இதாக வந்து நானும் எனக்கும் முள்ளி வேக்கால போய் குழப்பம் விளைவிக்கணும் இல்லை. நானே அடிப்பேன். யாரும் குழப்பம் விளைவிச்சா நானே அடிப்பேன், காதை பற்றி அடிப்பேன். எனக்கு அப்படி கோபம் வரும். அப்புறம் நானே போய் நின்று குழப்புவேனே. ஆ, எனக்கு வேறு வேலை இல்லையே. ஓகே, சிந்திச்சு கொள்ளுங்கோ, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.